Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு புத்தாண்டு வாழ்த்து கவிதை. நம்பிக்கைதான் வாழ்க்கை. மனதில் மகிழ்ச்சி அதிகரித்தால் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியம் அதிகரித்தால் ஆயுள் நீடிக்கும். இந்த புத்தாண்டு நன்னாளில் நம்பிக்கையும் ஆரோக்கியமும் அதிகரிக்க செந்தமிழை போல நீண்ட ஆயுளோடு வாழ மகிழ்வான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுவே புத்தாண்டு வாழ்த்து கவிதை வரிகளாகும். Subscribe our channel jechu's Writing. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.